SIR நடத்தும் பொழுது ராகுல் காந்தி இங்க ஓட்டு அதிகார யாத்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யாத்திரா நடத்திட்டு இருந்தாரு. ஆனா இப்ப எலெக்ஷன் நெருங்கின டயத்துல அந்த யாத்திரை எங்க இருக்கு, அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா போயிட்டு ஒரு கடையில போய் ஜிலேபி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த நிலைமையில தான் அந்த கூட்டணி இருக்கு.
எதிர்கட்சியுமே பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. லடக்தால் அடக்தால் படக்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு.
ஓகே.
அந்த வார்த்தை மூலமா அவர் என்ன சொல்ல குறிப்பிட்டாரு அப்படின்னா, ஏற்கனவே இந்தி கூட்டணியில வந்து பயங்கரமான மோதல் ஏற்பட்டுட்டு இருக்கு, அந்த இந்தி கூட்டணி உங்களுக்கு வேணுமா, அந்த ஆட்சி உங்களுக்கு வேணுமா அப்படின்றத சொல்லியிருக்காரு.
ம். ம். அது ஒரு ஜாமீன் பார்ட்டி அப்படிம்பாங்க. ஏன்னா ராகுல் காந்தியில தொடங்கி ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த லாலு பிரசாத் யாதவ் முதற்கொண்டு வந்து ஜாமீன்ல தான் இன்னும் இருக்காங்க. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா ஷில்பின்னு சொல்லக்கூடிய ஒரு மாடர்ன், அவங்களுடைய ரேப் கேஸ் வந்து பீகாருடைய அந்த மாநில தேர்தல் அரசியல்லே பரபரப்பா ரொம்ப பேசப்பட்ட ஒரு கேஸ். அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு IAS ஆபீசருடைய ஒய்ஃபை வந்து ரேப் பண்ண கேஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய கேஸ்களை சொல்லலாம். ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்ல போயிட்டு ஒரு கன் பாயிண்ட்ல அவங்கள மிரட்டி கையெழுத்து போட வச்சது.
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, ஹனிமூன்னு எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். வரவிருக்கக்கூடிய அந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நாடு முழுக்க பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. பீகார் தேர்தல் அரசியல் களமுமே மிகப்பெரிய சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுமே பீகாரில் நடக்கக்கூடிய அந்த தேர்தலுக்கான அந்த பிரச்சார பயணத்தையுமே தொடங்கியிருக்காரு. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய அந்த கூட்டணி உட்பூசல்கள், அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ளான அந்த முரண்களை பற்றி ஃபர்ஸ்ட் விரிவா பார்த்துடலாம்.
பீகார் தேர்தல் அப்படின்றது ஒரு பக்கம் NDA கூட்டணி, இன்னொரு பக்கம் வந்து இந்தி கூட்டணி, அதுக்கப்புறம் ஜன்சுராஜ் பார்ட்டி.
ஓகே.
இவங்க மூணு பேருமே வந்து ஒரு ஒரு பக்கம் அவங்களுடைய பிரச்சார பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
ம்.
அந்த வகையில RJD வந்து 143 தொகுதிகளை நிக்க போறதா சொல்லியிருக்காங்க.
ம்.
காங்கிரஸ் கட்சி வந்து 60 தொகுதிகளை நிக்க போறதா சொல்லியிருக்காங்க. பீகார் தேர்தல் அப்படின்னு எடுக்கும்போது அந்த இடத்துல தேர்தல் களம் பண்றது சூடு பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு பக்கம் சூடு பிடிச்சிருச்சு, இன்னொரு பக்கம் இந்தி கூட்டணி வந்து தகிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா அந்த கூட்டணி மோதல் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு.
Mahagathbandhan வந்து அங்க நடத்தக்கூடிய அந்த கூட்டணி கூத்துகள் அப்படிங்கிறது நாடு முழுக்க பெரிய சிரிப்பலைகளை ஏற்படுத்தின்னு தான் சொல்லலாம். மொத்த தொகுதிகள் பார்த்தோம் அப்படின்னா 243 தொகுதிகள் தான். ஆனா இந்த Mahagathbandhan கூட்டணி சார்பில் நாமினேஷன் தாக்கல் பண்ணது பார்த்தோம்னா 253 சீட்கள் கிட்ட நாமினேஷன் பண்ணியிருக்காங்க. இதை இங்க அவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய நிறைய ஊடகங்கள் வந்து இதை எப்படி சித்தரிக்கிறாங்க பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்லி ஃபைட், அதாவது அவங்க கூட்டணிக்குள்ளே அடிச்சுட்டு கிடப்பாங்க. ஆனா இதை வந்து வெளியில வந்து ஃப்ரெண்ட்லி ஃபைட் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க அப்படின்னா இவங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்ணாலும் சரி இங்க modi எதிர்ப்பு அப்படிங்கிறத மட்டுமே நாங்கள் பிரதானமாக வச்சிருப்போம் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய நிறைய ஊடகங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கதா பார்க்க முடியுது. ஸோ இந்த 243 அப்படிங்கிறது 253 ஆயிருக்கு அப்படின்னா 10 சீட்ல Mahagathbandhan கூட்டணியில இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளமும் காங்கிரஸ் கூட்டணியும் நேர் எதிராக மோதுறாங்க.
ம்.
அப்போ இங்கேயே வந்து ஒரு பிளவு இருக்கு அப்படிங்கிறது, இங்கேயே ஒரு முரண் இருக்கு அப்படிங்கிறது பட்டவர்த்தனமா எல்லாருக்குமே தெரியுது. ஆனா இவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த பீகார் தேர்தலுடைய அந்த அரசியல் களம், அரசியல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே வந்து எல்லாரும் என்ன சொன்னது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, NDA கூட்டணிக்கெல்லாம் நிறைய முரண் இருக்கு, நிதிஷ் அவர்கள் வந்து இந்த சீட்டு பிரிக்கிற விஷயத்திலே வந்து கண்டிப்பா ஒரு முரண் இருக்கு, நிதிஷ் அவர்கள் இந்த சீட்டு பிரிக்கிற விஷயத்திலே வந்து கொஞ்சம் அதிருப்தியில தான் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
தொடர்ந்து அதை ஒரு நரேட்டிவாவே செட் பண்ணாங்க.
ம்.
ஆனா NDA கூட்டணியில அப்படிலாம் எதுவுமே கிடையாது, சுமூகமா அந்த தொகுதி பங்கீடு விவகாரம் அப்படிங்கிறதெல்லாம் சுமூகமாவே நடந்து முடிஞ்சிருக்கு. இரண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா, லோக் ஜனசக்தி பார்ட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சிராக் பஸ்வான் அவருமே ஒரு அதிருப்தியில இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் அடிபட்டுச்சு. அமித்ஷா அவர்களுடைய நேரடி கண்காணிப்புலே வந்து இந்த பீகார் தேர்தல் அரசியல் களம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு சான்று என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, தற்போது எம்எல்ஏக்களா இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து சீட்டு கிடையாது அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருந்துச்சு. இதுல முக்கியமா ஒரு நபர், அதாவது ஒரு பெண் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து சுயேட்சையா அவங்களுடைய பையனை வந்து ஒரு தொகுதியில நிக்க வைக்கிறாங்க. அமித்ஷா அவர்களே வந்து நேரடியா கூப்பிட்டு அவங்கள சமாதானப்படுத்தி நாமினேஷனையுமே வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க. ஸோ அப்ப எந்த அளவுக்கு பீகாரை வந்து ரொம்ப அவங்க முக்கியமா கருதுறாங்க அப்படிங்கிறது இதுல இருந்தே பார்க்க முடியுது.
ம்.
NDA கூட்டணி அப்படிங்கிறது இங்கிட்ட வந்து ரொம்ப இன்டாக்டா இருக்காங்க. ஸோ இது அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தோம் அப்படின்னா, Mahagathbandhan கூட்டணியில அவ்வளோ முரண்கள், அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட ராகுல் காந்தி இதை வந்து ஒரு பெரிய சட்டாவே எடுத்துக்கல. SIR நடத்தும் பொழுது ராகுல் காந்தி இங்க ஓட்டு அதிகார யாத்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யாத்திரா நடத்திட்டு இருந்தாரு. ஆனா இப்ப எலெக்ஷன் நெருங்கின டயத்துல அந்த யாத்திரை எங்க இருக்கு, அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா போயிட்டு ஒரு கடையில போய் ஜிலேபி செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ அந்த நிலைமையில தான் அந்த கூட்டணி இருக்கு. கூட்டணிக்குள்ள அவ்வளோ முரண்கள் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது சிஎம் பேசா யாரை முன்னிறுத்தி நம்ம தேர்தலை சந்திக்க போறோம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்த பொழுது அங்க இருந்து அசோக் கெலாட், அதாவது ராஜஸ்தான்ல இருந்து அசோக் கெலாட் வந்து இங்க பாக்குறாரு. இங்க இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேயோ இல்ல கேசி வேணுகோபாலோ போய் யாரும் பார்க்கல. அசோக் கெலாட் போயிட்டு அவங்கள சமாதானப்படுத்துற வேலை, அதாவது லாலு பிரசாத் யாதவ் போயிட்டு சமாதானப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா தான் சிஎம் பேசா தேஜஸ்வி யாதவை அறிவிக்கிறாங்க ஒரு மனதா. ஸோ இவ்வளோ கூட்டணி முரண்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதெல்லாம் தாண்டி இந்த பீகார் அரசியல்ல எப்படி இவங்க கரையேற போறாங்க, எப்படி பிரயாணம் பண்ண போறாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதுல வந்து இவங்க ஜெயிச்சு இந்த பீகார் அரசியலே மாத்த போறோம் அப்படிலாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போறோம் இப்படிங்கிற வெற்று அறிவிப்புகள் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது.
இதுல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. இப்ப Mahagathbandhan கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் இருக்கு இல்லையா, அதுல VIP அப்படின்ற ஒரு கட்சி இருக்கு.
ம் ஆமா
அந்த கட்சியினுடைய வேட்புமனு தாக்கல் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு.
ஆமா
சோ இதுவுமே வந்து இந்த பீகார் எலெக்ஷன்ல இந்திய கூட்டணிக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லப்படுது.
ஆமா. அதாவது இப்பவே வந்து NDA கூட்டணிக்கு அன்ன போஸ்டாவே இப்பவே ஒரு தொகுதி கிடைச்ச மாதிரி தான் அந்த வேட்புமனு தாக்கல் வந்து நிராகரிக்கப்பட்டது.
ம்.
அதாவது அந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதற்கான காரணம் என்னவா சொன்னாங்க எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது வந்து ஒரு ரிசர்வ் தொகுதி.
அங்க வந்து அந்த மண் சார்ந்த மக்கள் மட்டும் தான் நிக்க முடியுமே தவிர வெளியில இருந்து வந்து நிக்க முடியாது யாரும். இந்த வேட்புமனு தாக்கல் பண்ண அந்த நபர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா யூபியை சார்ந்த ஒரு நபர். ஸோ அதனாலேயே அவங்களுடைய வேட்புமனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய சர்க்கிளா பார்க்கப்படுது.
ம்
இப்பவே வந்து NDA கூட்டணிக்கு ஒரு தொகுதி அவங்க வந்து விட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ரேஞ்செல்லாம் பேசப்படுது. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க சொல்லக்கூடிய அந்த வெற்று அறிவிப்புகள், 2 கோடி வேலைவாய்ப்புகள், இதெல்லாம் ஒரு புறம் இருந்தா கூட இவங்க எடுத்திருக்க அந்த சோசியல் இன்ஜினியரிங்கிற ஆயுதம் இருக்குல்ல, அது ரொம்ப மக்கள் மத்தியில ரொம்ப கவனம் பெறக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அதாவது இந்த கேஸ்ட் பாலிடிக்ஸ் சொல்லக்கூடிய இந்த பிளவுபடுத்தப்படக்கூடிய அந்த அரசியலை வந்து ரொம்ப கையில் எடுத்திருக்காங்க தான் சொல்ல முடியுது. அந்த 90 காலகட்டங்கள்ல இருந்து 2005 காலகட்டங்கள் வரைக்கும் அவங்க நடத்தின அந்த காட்டாட்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்களை நம்மளால சொல்ல முடியும். ஸோ அதே மாதிரியான இந்த பிளவுபடுத்தக்கூடிய ஒரு அரசியலை தான் இப்பவும் கையில் எடுத்திருக்காங்க. இந்த முஸ்லீம் மற்றும் யாதவ சமுதாய ஓட்டுகளை வந்து திரும்பவும் நம்ம கையில் எடுக்கணும், திரும்பவும் அந்த ஓட்டுகளை வந்து நம்ம பேக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்க முன்னெடுத்து போயிருக்காங்க.
ம்
இது எல்லாம் இவங்களுக்கு கை கொடுக்குமா, இது எல்லாம் வந்து இவங்களுக்கு ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டா பெரிய கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா அசாதுதீன் ஓவைசியினுடைய கட்சியுமே அங்க போட்டியிடுது. அவர் வந்து ஒரு முஸ்லீம் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியா பார்க்கப்படுற ஒரு நபர். இதை தாண்டி ஜன்சுராஜ் கட்சி இப்பதான் புதுசா ஆரம்பிச்சு, அதாவது தமிழ்நாட்டுல நம்ம தலையில ஒரு கட்சியை கட்டிட்டு போயிருக்காங்கல்ல பிரசாந்த் கிஷோர் பாண்டே, அவருடைய கட்சி தான் வந்து ஜன்சுராஜ் பார்ட்டி.
ம் ம்
ஸோ அவருடைய பார்ட்டியுமே அங்கே போட்டிடுது.
ம்
அவருமே வந்து குறிப்பாக மைனாரிட்டி ஓட்ஸை வந்து அவருமே வந்து பாயிண்ட் பண்ணி எல்லாத்தையும் காய் நகர்த்திட்டு இருக்காரு அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. ஏன்னா அவர் போடக்கூடிய ஆட்கள் தொகுதியுடைய வேட்பாளர்கள் எல்லாருமே பார்த்தோம்னா அப்படின்னா மைனாரிட்டி வேட்பாளர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க.
ம்
ஸோ இது எல்லாத்தையும் எப்படி இவங்க வந்து டேக்கிள் பண்ணி இவங்க அந்த மைனாரிட்டி ஓட்ஸை வாங்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஆர்ஜேடிக்கு வந்து இது ஒரு பெரிய சவாலான காலகட்டமாக தான் இருக்கும். ஸோ சமீபத்தில் சட்டா பசார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பீனியன் போல் வெளியிடுற ஒரு நிறுவனம் சட்டா பசார் வந்து நிறைய காலகட்டங்களில் இந்த தேர்தல் சம்பந்தமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய அந்த ஒப்பீனியன் போல் வந்து ஒத்து போகும். ஸோ இன்னைக்கு வந்து சட்டா பசார் வெளியிட்டது பார்த்தோம் அப்படின்னா ஆர்ஜேடிக்கு இங்கே வந்து பெரிய ஒரு இறக்குமுகம் இருக்கு அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க.
ம்
ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நேற்று அவருடைய பிரச்சார பயணத்தை தொடங்கியிருக்காரு.
ம்
கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு ஆர்ஜேடி மேல.
ஸோ பிரதமர் மோடி அவர்கள் வந்து நேற்று பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
சமாஸ்திபூர், பேகுசராய் இந்த இரண்டு இடங்கள்ல நடந்த பொதுக்குழு கூட்டத்துல நிறைய விஷயங்கள் பேசினாரு.
ஓகே. ம்
ஸோ மக்களுக்கு நல்ல விஷயங்கள் நாங்கள் பண்ண போறோம் அப்படின்றதையும் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி எதிர்கட்சியுமே பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. லடக்தால் அடக்தால் படக்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு.
ஓகே.
அந்த வார்த்தை மூலமா அவர் என்ன சொல்ல குறிப்பிட்டாரு அப்படின்னா, ஏற்கனவே இந்தி கூட்டணியில வந்து பயங்கரமான மோதல் ஏற்பட்டு இருக்கு, அந்த இந்தி கூட்டணி உங்களுக்கு வேணுமா, அந்த ஆட்சி உங்களுக்கு வேணுமா அப்படின்றத சொல்லியிருக்காரு.
ம் ம்
இந்தி கூட்டணியை பொறுத்தவரை அது வந்து தடை செய்யப்பட வேண்டிய கூட்டணி, மூழ்கடிக்க வேண்டிய ஒரு கூட்டணி, தொங்கு கூட்டணி அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு.
ம்
இது மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய பல பேர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, அவங்க வந்து ஜாமீன்ல தான் இப்ப வரைக்கும் வெளியே இருக்காங்க.
ஓகே. ம்
இந்த மாதிரியான ஒரு கூட்டணி ஆட்சி வேணுமா அப்படின்ற மாதிரியான கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காரு.
ஆமாம். எப்போவுமே வந்து இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களை பாரதிய ஜனதா பார்ட்டியில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அது ஒரு ஜாமீன் பார்ட்டி அப்படிம்பாங்க. ஏன்னா ராகுல் காந்தியில தொடங்கி ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த லாலு பிரசாத் யாதவ் முதற்கொண்டு வந்து ஜாமீன்ல தான் இன்னும் இருக்காங்க.
ம் ம்
ராகுல் காந்தி நேஷனல் ஹெரால்ட் கேஸ்ல வந்து ஜாமீன்ல இருக்காரு. லாலு பிரசாத் யாதவ் வந்து தீவன ஊழல், இந்த மாட்டு தீவன ஊழலுடைய கேஸ்ல வந்து ஜாமீன்ல தான் இருக்காரு.
இப்படி நிறைய பேர்களை சொல்லிட்டு போகலாம். ஸோ அதனாலேயே அவங்க வந்து ஒரு விமர்சனம் இருக்கு, ஜாமீன் பார்ட்டி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்ன குறிப்பா பார்க்கணும் அப்படின்னா, modi அவர்கள் வந்து ராஷ்டிரிய ஜனதா தள கூட்டணி, அதாவது மகாகத்பந்தன் கூட்டணி வந்து என்ன சொல்லியிருந்தாரு பார்த்தோம்னா, உங்களுக்கு இந்த ஜங்கிள் ராஜ் ஆட்சி வேணுமா திரும்பவும் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வச்சிருந்தாரு. ஸோ இந்த ஜங்கிள் ராஜ் ராஜ்யம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரபல்யமா பேசப்பட்டது. அதாவது 90ல இருந்து 2005 வரையிலான அந்த காலகட்டங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு காட்டாட்சி நடத்திட்டு இருந்தாங்க பீகார்ல. எங்க பார்த்தாலும் இந்த ஆயுத கலாச்சாரம், கிட்னாப்பிங், இந்த ரேப் கேஸ் அப்படிங்கிறது மாநிலம் முழுக்க அந்த கிரைம் ரேட் அப்படிங்கிறது ரொம்ப எகிரிக்கிட்டே போச்சு. ஸோ இதை குறிப்பிட்டு தான் ஜங்கிள் ராஜ் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தாரு modi அவர்கள். ஸோ அதற்கு வந்து ஒரு 3 உதாரணங்களை சொல்லலாம். குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா, ஷில்பின்னு சொல்லக்கூடிய ஒரு மாடர்ன், அவங்களுடைய ரேப் கேஸ் வந்து பீகாருடைய அந்த மாநில தேர்தல் அரசியல்லேயே பரபரப்பாக ரொம்ப பேசப்பட்ட ஒரு கேஸ். அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய ஒய்ஃபை வந்து ரேப் பண்ண கேஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய கேஸ்களாக சொல்லலாம். ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு கன் பாயிண்ட்ல அவங்கள மிரட்டி கையெழுத்து போட வச்சது, இந்த மாதிரி நிறைய கிரைம் ரேட்டை சொல்லிட்டு போகலாம் இந்த ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆட்சி நடத்தின அந்த 90 காலகட்டங்களில். ஸோ இந்த அளவுக்கு ஒரு காட்டாட்சி நடத்தின ஒரு கூட்டணி வேணுமா உங்களுக்கு? மீண்டும் வந்து பீகாரை வந்து இன்னும் ஒரு 20 வருடம் 30 வருடங்களை பின்னோக்கி இழுத்துட்டு போக போறீங்களா அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் வந்து பிரதமர் modi அவர்கள் வந்து விமர்சிச்சு பேசியிருந்தாரு ராஷ்டிரிய ஜனதா தள கூட்டணியை.
அதே மாதிரி 2005 nitishkumar தலைமையிலான NDA அரசு தான் வந்து அந்த ஆட்சியை மாத்துனாங்க.
ஆமா,
அதுக்கு பாராட்டுகளும் தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மகாகத்பந்தன் அப்படின்ற அந்த பேரை மகாலத்பந்தன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஓகே.
அதாவது ஒண்ணுமே இல்லாத கூட்டணி, அந்த ஆட்சி எதுக்குங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனமும் வச்சிருந்தாரு.
இந்த Mahagathbandhan கூட்டணிக்குள்ள இருக்கிற இந்த முரண்கள் வந்து இப்பதான் இங்கதான் ஆரம்பிச்சிச்சா அப்படின்னு கேட்டா கிடையாது. பீகார்ல மட்டும்தான் இங்க ஸ்டார்ட் ஆயிருக்கா அப்படின்லாம் இல்ல. இது வந்து வெஸ்ட் பெங்கால்ல தொடங்கி இங்க மகாராஷ்டிரா எல்லா இடங்கள்லயுமே இந்த கூட்டணி முரண்கள், அதாவது காங்கிரஸ் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த கூட்டணி முரண்கள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா தன்னை ஒரு பெரிய அண்ணன் மனப்பான்மையிலேயே வந்து காங்கிரஸ் வந்து மற்ற மாநில கட்சிகளை எப்பவுமே வழிநடத்திட்டு வந்ததை நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரியான விஷயங்களை தான் இங்கேயுமே நடத்த முற்பட்டாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட தேஜஸ்வி யாதவ் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, முன்கூட்டியே வந்து ஒரு 143 சீட்டுக்கான அந்த தொகுதி வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாரு. அதனால மட்டும்தான் இவங்க வந்து அடுத்த 60 தொகுதிக்கான அந்த வேட்பாளரை அறிவிக்கிறாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. ஸோ அதாவது இங்கேயே வந்து ஒரு கூட்டணி சலசலப்பு அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு. போன தடவையே வந்து தேஜஸ்வி யாதவா இருக்கட்டும், லாலு பிரசாத் யாதவா இருக்கட்டும், நம்ம கடந்த முறை தோற்றதுக்கு காரணம் வந்து காங்கிரஸ் தான். காங்கிரஸ் வந்து 70 சீட்ல நின்று வெறும் 19 சீட்ல தான் ஜெயிச்சாங்க. ஸோ அந்த தோல்விக்கு ஒரே காரணம் யாருன்னு பார்த்தோம்னா காங்கிரஸ் தான் அப்படின்னு முழுசா நம்புறாங்க. அந்த ஒரே காரணத்தினால தான் இந்த தடவை நம்ம வந்து அதிகமான சீட்ல போட்டியிடணும், மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு கம்மியா சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து 143 தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர் அறிவிப்பு எல்லாமே பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ கடைசியா ஒரு புள்ளிக்கு நகர்ந்திருக்காங்க. என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த 143 சீட்ல நாங்கள் போட்டியிடுறோம், சிஎம் ஃபேஸும் வந்து தேஜஸ்வி யாதவ் தான் அப்படிங்கிற ஒரு புள்ளியை நோக்கி நகர்ந்திருக்காங்க.
ஸோ இது வரைக்குமே பீகாருடைய தேர்தல் களம் அப்படின்றது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். 2 கட்ட அடுக்குகளா நடக்க போகுது. இனி வரக்கூடிய காலகட்டத்துல எந்த மாதிரி நகர்வுகள் இருக்கு அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுல இருந்து பார்ப்போம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.